நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், இந்த ஆண்டினுடைய கடைசி நாளுக்கு நம்ம வந்திருக்கோம். அடுத்த ஆண்டு தலைவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜோசிய கணிப்புகள் பல ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் யாருக்குன்னா, seeman அவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சறுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஒரு வரக்கூடிய புதிய ஆண்டு சறுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். தப்பித்தவறி அவர் கூட்டணி முடிவு எடுத்தால் மட்டும்தான் அவர் இந்த கண்டத்திலிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க. வரக்கூடிய ஆண்டு தேர்தலில் seeman என்ன பண்ண போறாரு? கூட்டணி எடுத்தாதான் அவருடைய கட்சியை நிலைநிறுத்த முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
கூட்டணி போனார்னா அவர் காலி ஆயிடுவார், அது அவருக்கே தெரியும்.
ம்
இது ஸ்டாலினுக்கு கட்டம் தெரியல கட்டம் சரியில்லைன்னு துக்ளக்கில் கூட எழுதுனாங்க.
ஓகே.
குருமூர்த்திக்கு துக்ளக்கில் கூட பாவம் குருமூர்த்தி கூட கட்டம் சரியில்லைன்னு எழுதி சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. தப்பு அதெல்லாம், இதெல்லாம் waste.
ம்
Seeman fortune favours the பிரேவ்னு கடவுள் அருளால் தனிச்சு நிற்கிறதுல கடுமையாக ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்கிறார்.
ஓகே.
தனிச்சு நிற்கிறதுல அவரோட பெரிய லெவலில் வருவார். அவர் தனிச்சு நிற்கிறது வர மு க ஸ்டாலினுக்கு உள்ள மு க ஸ்டாலினுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கறதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து குறைவு.
ம்
அதே வேளையில் நீங்கள் அவரை தோக்கடிக்கணும்னா seeman தலைமையில் வாங்கலாம். நான் பேசுகிறேனே, எடப்பாடி seeman தலைமையில் வரட்டும்.
ஓகே.
எடப்பாடி இருபது, seeman எட்டு, தென் என்டிஏ பதினெட்டு, இருபது எட்டு முப்பத்தாறு, இருபதும் பதினெட்டும் முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு எட்டு நாற்பத்தாறு. ஓகே, பிரேமலதா அம்மையார் வந்து seeman தலைமையில் வரமாட்டாங்க, ஸ்டாலின் தலைமையில் போயிடுவாங்கன்னு கணக்கு போட்டுட்டு நாற்பத்தாறு ஐம்பது ஒரு ஃபைட்டை கொடுக்கலாம்.
ம் ஓகே.
அதை விட்டுக்கிட்டு ரெண்டு ஜாதி ஆதிக்கம் பண்ணக்கூடிய எடப்பாடி தலைமையில் seeman ஏன் வரணும்? வேற வேலை இல்லையா? எம்ஜிஆரே அடிச்சிட்டாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வாரிகளை கல்வி தந்தையாக்குனாரு. எம்ஜிஆர் மலையாளி மேனை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற பரவலாக வாழக்கூடிய தமிழ் சமூகங்கள், பறையர், தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் முத்தரையர், உடையார், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற பரவலாக வாழக்கூடிய பல சமூகங்கள், செட்டியார் போன்ற அந்த அடர்த்தியாக இல்லாமல் பரவலாக வாழக்கூடிய சமூகங்களுக்கெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் மேனன் எம்ஜிஆர் அவர் ஜாதி எவ்வளோன்னு தெரிஞ்சு போகும்னு அநீதி பண்ணிட்டாருன்னு எம்ஜிஆரே அடிச்சிட்டாரு. ஜெயலலிதாவை ஊழல் பெருச்சாலின்னு அடிக்கிறாரு. அவரையா நீங்கள் எடப்பாடி கிட்ட கூட்டணி போகணும்னு சொல்கிறீங்க? எட்டு இருபது அவர் வந்து எடப்பாடியை விளவங்கோட்டில் நாலாக தள்ளிட்டார், எடப்பாடியை கன்னியாகுமரியில் நாலாக தள்ளிட்டார், அதிமுக ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில் எடப்பாடியை நாலாக தள்ளிட்டார். அறிவு நாணயமற்ற மோசடி பேர்வழி ரங்கராஜ் பாண்டே இதை மறைக்கிறார். அவர் பீகாரிங்க, இதெல்லாம் எனக்கு மேட்டர் இல்லை.
ம் ஓகே.
நான் ஒரு குஜராத்தியே இன்னொரு குஜ இன்னொரு காஷ்மீரியை விட பெரிய அளவுக்கு புகழ் பெறணும்னு மோடியை சொல்லக்கூடியவனுக்கு அவர் பிகாரிங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. அறிவு நாணயமற்ற மோசடி பேர் வழியா ரங்கராஜ் பாண்டே இதெல்லாம் சொல்லாம மறைக்கிறாங்கிறத எனக்கு ரங்கராஜ் பாண்டே நான் அடிக்கிறேன். பிகாரி எனக்கு ஒன்றும் மேட்டரே கிடையாது. தென் மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிக்குள்ள முப்பதாயிரம் ஓட்டு அதிகமாக எடுத்திருக்காரு. இதை பார்த்திபனுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இயக்குனர் நடிகர் பார்த்திபனுக்கு தெரியுது.
ம்.
பாண்டே அட்டு மாதிரி முட்டாள் மாதிரி பாண்டே பார்த்திபன் பேசிட்டு இருக்காப்புல.
ம்.
ஓகே, இந்த அளவுக்கு பலகீனத்தை எடப்பாடி கொடுத்திருக்கிறார் seeman. விக்கிரவாண்டியில களத்தை விட்டு ஓடிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஈரோடு கிழக்குல அவருக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் பெருசா இருக்காதுன்னு களத்தை விட்டு ஓடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. களத்தை விட்டு ஓடிய நாய்கள்னு seeman எடப்பாடியை, என்டிஏயை, தென் விஜய விஜய் களத்துக்குள்ளே வரல, அதனால ஓடிட்டாருன்னு அவர் சொல்றதுக்கு இல்லை.
ம்.
மூணு வரையும் சேர்த்து வச்சு அடிக்கிறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு உங்களோட இந்த டப்பா போலி ப்ரொடிக்ஷன்ஸ் எல்லாம் தூர தள்ளிக்கிட்டு அவர் தெளிவாக உயர்ந்து போயிட்டு இருக்கிறாரு.
ம்.
மீண்டும் அவர் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவார். பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டும் எடப்பாடிக்கு விழாது.
ஓகே.
ஏன்னா எடப்பாடியே அந்த ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை கொடுப்பாராங்கிறது கேள்வி. அவர் ஒரு நாலு விழுக்காடு ஓட்டுக்கு தான் சீட்டு கொடுத்தாருன்னா மீதி எட்டு விழுக்காடு ஓட்டு அவருக்கு விழாது. அதில் உள்ள பிராமணர்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. தனிச்சு நிற்கிறாரு, பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்குறாரு, ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுவாருன்னு பிராமணர்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு தான் மிக அதிகமாக இருக்குது. அதே போல் அதில் உள்ள முக்குலத்தோரை வந்து அவர் எடப்பாடிக்கு எதிராட்டே திருப்புறாரு. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் பத்து புள்ளி அஞ்சை வச்சு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லும்போது தான் அவருக்கு அந்த முக்குலத்தோர் ஓட்டு ஓடிச்சு கூடிச்சு. இப்பவும் அவருக்கு முக்குலத்தோர் ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியாக வராதது இருபத்தாறில் எடப்பாடிக்கு எதிராக எடப்பாடி ஏற்றுக்கிடாத முக்குலத்தோர் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு மோடி பிரதமரை வாக்களித்த இந்து நாடார், யாதவர் போன்ற சமூகங்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்பு பெரிய அளவில் இருக்குது. விக்கிரவாண்டியில் நின்றுக்கிட்டு ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காதது பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறதுல சீமானுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பூஸ்ட் ஏறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது. நீ நீங்கள் சொல்லலாம், விஜயகாந்த் களத்துக்குள்ளே நிற்கும்போது ஜெயலலிதா கண்டஸ்ட் பண்ணலைங்கிறத பலரும் கருத்தாக சொல்கிறாங்க. நெறியாளர்கள் கூட நண்பர்கள் அதை
ம்.
நம்மகிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்னு பார்க்கறதுக்காக எதிர்கேள்வியாக போடுறாங்க. ஏன் விஜயகாந்த் என்ன களத்தை விட்டு ஓடு ஓடின கோழை நாயின்னு ஜெயலலிதா சொன்னாரா?
இல்ல.
சொல்லலையே. களத்தை விட்டு ஓடின ஜெயலலிதா கிட்ட நாற்பத்தோரு சீட்டு வாங்கிக்கிட்டு விஜயகாந்த் கூட்டணி வச்சார். seeman அப்படி இல்லையே.
ஈரோடு கிழக்குல வெள்ளாள கவுண்டர் இல்லாத மற்ற ஜாதிகள் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டான்னு பயந்து ஓடின எடப்பாடியை களத்தை விட்டு ஓடினதா அடிக்கிறார்.
ஓகே.
இதுதான் ரங்கராஜ் பாண்டேனாலும் சரி, மற்ற சர்வே பார்ட்டினாலும் சரி, இதை சொல்லிக்கிட்டு உங்க சர்வே பண்ணுங்க. துக்ளக்கு இதை எழுதிக்கிட்டு அது பிறகு நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. ஏன்னா குருமூர்த்திக்கு தெரியாதா அங்கே என்டிஏ உள்ள நிற்காதது பலகீனம்னு? அப்போ அதை எழுதணும் இல்லை, நீங்கள் நேர் நேர்மையா நாணயமா அதை எழுதணும் இல்லைங்கிறதா என்னோட கருத்தா நான் சொல்றேன். நானே அமித்ஷா, நட்டா, சந்தோஷ் இவங்கள்ட்டெல்லாம் கண்டஸ்ட் பண்ணேன். அவங்க நிற்காதது தவறு.
ம்.
இப்போ seeman எப்படி எழும்புறாரு? எந்த ஜோசியக்காரன் சொன்னா seeman எட்டு விழுக்காடு வருவாருன்னு எவனும் சொல்லலையே.
ஓகே.
அப்போ எப்படி எழும்புனாருன்னா ஆர்கே நகரில் பாஜக கோட்டை விட்டாங்க. நான் தமிழிசை அம்மையாரை மட்டும் குறை சொல்லலை, பொன்னாறு, மானதி, இலகணேசன்ஜி எல்லாரும் தான் கோட்டை விட்டாங்க.
ஓகே.
அந்த இடத்துல தான் தமிழ் தேசியம் எழும்புது.
ம்.
அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் பாமகவை நம்பி நின்னவங்க கோட்டை விட்டுட்டாங்க. எப்பா ஆய் பூன்னு ஒரு வீராவசம் காட்டிய களத்தை விட்டுக்கூடிய கோடை நாய்ங்கிறது வீராவசம் காட்டக்கூடிய ஒன்றையும் சேர்த்து தான்ப்பா. அப்போ நிற்கிறணும்ல, களத்தில் கேண்டிடேட் போட்டிருக்கணும்ல,
ம்.
களத்தில் கேண்டிடேட் போட்டிருக்கணும்ல.
ஓகே.
இப்படித்தானே நீங்கள் நோட்டாவுக்கு கீழே போய் வாய் கிளியா ஆ ஊனி பேசிக்கிட்டு நோட்டா கீழே ஆர்கே நகரில் போனதுனால தானே நீங்கள் seeman தமிழ் தேசியம் எழும்பிச்சு. அதுபோல் விக்ர ஈரோடு கிழக்கில் நிற்காதனால தான் தமிழ் தேசியம் அந்த களத்துக்குள்ள பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு எமர்ஜ் ஆகுது.
ம்.
ஸோ seeman வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை எடுத்த பதினெட்டு விழுக்காடு வாக்கில் ஒரு பரு பெரும்பகுதியை எடுத்து வெகு எளிதாக பதினேழு விழுக்காடு வாக்குகள் seeman பெறுவார்.
ம்.
இதை மறைக்கிறதுக்கு விஜய் கொண்டு வந்து சில ஆட்கள் வந்து கபட நாடகம் ஆடுறாங்க. கபட நாடகவாதிகளுக்கு நான் கேட்குறேன், எம்ஜிஆர் ஊழலா இல்லையா, ஜெயலலிதா ஊழலா இல்லையா சொல்லு நீ. ஏன் ஜெயலலிதாக்கு ஊழலை மறைக்கிற எச்சித்தனமா? ஏம்பா ஜெயலலிதாக்கு ஊழலை ஏன்பா எச்சித்தனமா மறைக்கிற? இந்த எச்சித்தனங்கிற இடத்துக்குள்ள அந்த ஊழலை மறைக்கிறவங்க பேரை அடுத்தால சொல்றேன், லீச்சஸ் பேரை நான் அடுத்தால சொல்றேன். ஜெயலலிதா ஊழலா இல்லையா? இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணினாரா இல்லையா?
ம்.
நாட்டை கொள்ளையடிச்சாங்களா இல்லையா? ஜெயலலிதா ஊழல் வழக்குக்கு குன்காவால கன்விக்ட் ஆனாங்களா இல்லையா? அதைத்தானே seeman சொல்றாரு, எம்ஜிஆர் ஊழல் ஜெயலலிதா ஊழலுங்கிறாரு. நீங்க எம்ஜிஆரை வச்சு ஜனநாயகம் படத்துக்கு வசூலுக்கு எம்ஜிஆருங்கிறீங்க, அதே போல ஜெயலலிதாவை வச்சு எம்ஜிஆரை வச்சு ஓட்டு பிச்சைக்கு வாரீங்க. seeman எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஊழலுங்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே ஒத்தைக்கு ஒத்தைக்கு பேசிடுவோமா எம்ஜிஆரும் ஜெயலலிதா ஊழல்னு நான் நிறுவுறேன், இல்லைன்னு நீ பேசிடுவியா ரங்கராஜ் பாண்டே? என்ன பாண்டே என்ன நினைச்சிட்டு இருக்கிற? பேசிடுவோமா ஜெயலலிதா கரெக்டுன்னு நான் நிறுவுறேன், அப்போ ஜெயலலிதா ஊழல்னு seeman சொல்றது கரெக்டுன்னு நீ சாணக்கியாவில் வீடியோ போடு, போட்டா நான் உன்னை விமர்சனம் பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? அப்போ seeman போல்டு லீடர், எம்ஜிஆர் ஊழல் ஜெயலலிதா ஊழலுங்கிற உண்மையை மக்கள் மத்தியில் சொல்றாரு.
ம். ஓகே.
விஜய் பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது கேண்டிடேட் இல்லாம லெட்டர் பேடா இருந்தார். இப்பவும் கேண்டிடேட் இல்லாம ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான செங்கோட்டையனை வச்சுதான் கொங்கு மண்டலத்தில் கேண்டிடேட் போட முடியும்னு செங்கோட்டையோட சரண்டர் ஆயிருக்காரு விஜய்.
ம்.
பாராளுமன்றத்தில் முப்பது முப்பத்தொன்பது கேண்டிடேட் போடாமல் லெட்டர் பேடாக இருந்தார். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் போலரைசேஷனுக்கு பயந்து பேசாமல் இருந்தார். இப்போ பலம் நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு வந்து செங்கோட்டையன் தேவை.
ஓகே.
செங்கோட்டையன் தொடர்ந்து கோபிச்செட்டியார் ஜெயிக்கக்கூடியவர், செல்வாக்காரவர் மறுக்க வரல.
ஆமாம்.
பட் ஊழல் குற்றச்சாட்டு அவர் மட்டும் உண்டா இல்லையா? அப்போ ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருத்தரை வச்சு தானே, ஊழலில் கன்விக்டான ஜெயலலிதா வச்சு தானே கேண்டிடேட் போடுறதுக்கு ஆள் பிடிக்கிறீங்க.
ம்
அப்ப நீங்க என்ன தூய அரசியல்? என்னையா நீ தூய அரசியல்? சர்வே எடுக்கிறவங்க முதல்ல இதை சொல்லிட்டு எடு. ஜெயலலிதா ஊழல் தான் இல்லையாங்கிறத பற்றிய seeman கருத்து எப்படி இருக்கிறீர்கள், விஜய்க்கு கருத்து எப்படி இருக்குன்னு கருத்து கணிப்பு கேளு, அப்பம் தெரியும். மூஞ்சில் அடிப்பான் ஒவ்வொரு மக்களும். மக்கள் மகத்தானவங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சவங்க. மக்கள் விவரமானவங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சவங்க. ஸோ நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்ற ஸ்டாலின் எடப்பாடி என்டிஏ seeman பொலிட்டிக்ஸில் seeman என்டிஏயை பெரிய அளவுக்கு பலகீனப்படுத்துவாப்புல, எடப்பாடியும் பலகீனப்படுத்துவாப்புல. ஸோ என்டிஏ ஓட்டில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும், எடப்பாடியும் பலகீனப்படுத்துவாப்புல. ஸ்டாலின்கிட்ட இருந்து அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வரக்கூடிய வாக்குகளும் ஓரளவு சீமானுக்கு வரும். இந்த மூணு அம்சத்திலும் seeman பதினேழு விழுக்காடு வாக்கு தெளிவாக எடுத்துருவார். இப்போ விஜய்ங்கிற கேரக்டர் உள்ள வருது, விஜய்ங்கிற கேரக்டர் உள்ள வருது. அந்த கேரக்டர் எலிஜிபிளா நிற்குதா, காம்பிட்டண்டா நிற்குதா, மண் குதிரையா போகுதாங்கிறதெல்லாம் பார்க்கணும். இதுவரை அந்த கேரக்டர் உள்ள வரல.
ம்
அந்த கேரக்டர் உள்ள வரும்போது அந்த கேரக்டரை seeman அடிச்சு தாக்குறாரு.
ஓகே
வரும்போதே பலகீனமா எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற ஊன்றுகோலை ஊன்றிக்கிட்டு நடக்க முடியாம வருது. நடக்க முடியாம டான்ஸ் ஆடுது படத்துல, சூப்பரா ஆடுது. அது படு சூப்பரா டான்சர், சிங்களவரும் பாராட்டுறான், மலையாளி பாராட்டுறான். விஜய் டான்ஸுக்குன்னே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அபிமானமும் இதுவும் இருக்குது. ஒரு ஹீரோ ஆடுற டான்ஸு அது பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது, நான் மறுக்க வரல. ஆனால் அப்படி ஆடக்கூடிய டான்ஸ் ஆடக்கூடிய விஜய் நடக்க முடியாம சொந்த கால் இல்லாம ஒரு காலில் ஊழல் எம்ஜிஆரையும் ஒரு காலில் ஊழல் ஜெயலலிதாவையும் ஊட்டிட்டு வர்றாரு. அப்ப seeman இதுல எதிர்த்து ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு எதிர்த்து அடிக்கிறார் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும்.
ஓகே சார், அது அது வந்து ஊன்றுகோலா இல்லை செங்கோலா சார்? அது
ஊன்றுகோல் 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 தான். நீங்க கமலஹாசன் அந்த ஊன்றுகோலை எடுத்தாருல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஓகே.
சினிமாவில் மங்களவாத்தியம் படத்துல வண்டின்னா வண்டி தான், வாத்தியார் வண்டி தான், தங்க கம்பி வண்டி தான், வாத்தியார் வண்டி தான் ரெட்டையில காட்டுவார். என் சீனியர்ஸ் ஐயங்கார் உன் திறமையில நின்னுடா, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு ஒரே அடியாக அடிச்சிட்டாரு.
ம்
அதுக்கு பிறகு அந்த மாதிரிப்பட்ட இதை சினிமாவில் காட்டல கமலஹாசன்.
ம் ஓகே. ம்
அரசியலுக்கு வந்ததும் ஓட்டு மேலே வரணுமேங்கிறதுக்காக ஜெயலலிதா மேலே உள்ள கோபத்திலையும் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பு பண்ணார். seeman உடனே பிடிச்சிக்கிட்டாரு.
ம்
எம்ஜிஆர் ஊழல் பறிச்சு அழி சாராய வாரிகளை கல்வி தந்தி ஆக்கினாரு. முல்லை பெரியார் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்தாரு. அது மலையாளின்னு அடிச்சு நொறுக்கிட்டாரு.
ஓகே.
பாருங்க, சீமானுக்கு எட்டு விழுக்காடு, அதுவும் மக்களவை தேர்தலில் நாலாவது வந்து எட்டு விழுக்காடு எடுத்து நிற்கிறாரு கமலஹாசன்.
ம் ம்
அவருக்கு ஒரு வேல்யூ இருக்குது. கொங்கு மண்டலத்திலெல்லாம் திமுக அணி வெற்றிக்கு அவரோட ஓட்டுக்கள் முக்கியமாக இருக்குன்னு திமுகவே க கருதுறாங்க. பட் சீமானோட கம்பேரிசன்ல புரியுது இல்லையா?
ஓகே.
அதே மாதிரி தான் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தான் கேண்டிடேட்டும் போட முடியாம எம்ஜிஆர் ஜெயலலிதாவே ஊன்றுகோலா எடுத்து விஜய் வராரு. இதை seeman ஈஸியாக அடிச்சு தகர்த்துருவார். ஸோ நாம சொல்றது ஏற்கனவே இருக்கவங்களை பலகீனப்படுத்தி தான் வளர்றாரு.
ம்.
என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காதது சீமானுக்கு பிளஸ்.
ஓகே.
எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கையும் விட்டு ஓடுனது சீமானுக்கு பிளஸ். இதெல்லாம் சீமானுக்கு பிளஸ்ங்கிற ஒத்துக்கிட்டு அது பிறகு விஜய் வர்சஸ் சீமான அதுக்கு பிறகு பேசு.
ஓகே.
அப்ப நீ அறிவு நாணயம் உள்ளவன், அல்ல நீ மோசடியான ஒரு ஆள் தான் ரங்கராஜ் பாண்டேன்னு. ரங்கராஜ் பாண்டேய என் தம்பி தான், அது வேற விஷயம். பட் நாணயமா நேர்மையா அவரோட தவறுகளை நான் சுட்டி காட்டி விமர்சனம் பண்றேன். அவரு அவருடைய சாணக்கியாவில் திருந்தி இது பண்ணிட்டாருன்னா ஓகே, திருந்திட்டாரு ரங்கராஜ் பாண்டேன்னு நான் ஒத்துக்கிட்டு போறேன்.
ஓகே சார், நம்ம என்னதான் வந்து seeman வந்து எட்டு விழுக்காடு வாக்கு எடுத்துட்டாருன்னு சொன்னாலும் இப்போ இருக்கிற களம் இருபத்தாறு களம்ன்றது விஜய் வரப்போறாரு. விஜயோட இம்பாக்ட் பெருசா இருக்க போது ரசிகர்கள் பெரிய அளவில் விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல seeman சறுக்குவாருன்னு தான் எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்றாங்க.
இல்லை இல்லை, அது சீமானுக்கு ப்ளஸ்ஸாக வரும். விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண்குதிரைன்னு ஆயிடுவார்.
ம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றது இதுதான். விஜய் டாஸ்மார்க் வேண்டான்னு சொல்லுவாரா?
சொல்ல மாட்டாரு, இது வரைக்கும் சொல்லலை.
சொல்ல மாட்டார்ல, சொல்லல.
ஆமா.
பாட்டலுக்கு பத்து ரூபா தான் சொல்றாரு தவிர மதுப்பிரியர்கள் ஓட்டுக்கு தானே போறாரு.
ஓகே.
ஸ்டாலினுக்கு தான் மதுப்பிரியர்கள் ஓட்டு கிடைக்கும், அவர் தான் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போறாரு.
ஓகே. ம்.
அதிமுகவும் மதுப்பிரியர்களுக்கான கட்சி தான், இவரும் மதுப்பிரியர்களுக்காக தானே போறாரு.
ம். ஓகே.
seeman தானே பணம்பால் தென்னம்பாலுன்னு டாஸ்மாக்கை மூடுவாங்கிறாரு.
ஓகே.
ஸோ டார் டாஸ்மார்க் வேண்டாங்கிறது seeman தான். அன்னைக்கு எங்க கோரிக்கையும் அண்ணாமலைக்கு கோரிக்கையும் ஏற்று சீமானும் களத்துக்குள்ள பேசுறாரு.
ம்.
மோடி கள் உணவுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜய் வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு ஒட்டுண்ணியா தொங்கு சதையா தான் இருக்கிறார்.
ம்.
அடுத்து பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறது. பெரியார் மண்ணுங்கிறதுல ஸ்டாலினுக்கு தான் லாபம் வரும்.
ம்.
அதுல பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு எடப்பாடியும் கே பி முனுசாமியும். விஜயும் பெரியாரை நோக்கி திமுக அண்ணா திமுகவுக்கு தொங்கு சதையா போறாரு.
ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் படத்தை கட்டடிச்சு மலைக்கள்ளனை மூணு தடவை பார்த்தாங்கிறாரு ஸ்டாலின். எம்ஜிஆர் வந்து ரெட்டலைக்க பிராண்டு எடப்பாடி தான், அவருக்கு எல்லாம் ரெட்டை ரெட்டலை இருக்குது.
ஓகே.
இவரும் அதுல மிச்ச சொச்சம் கிடைக்காதா, அவங்க இது பண்ணிட்டு போக எம்ஜிஆர் வச்சு கிடைக்காதான்னு விஜயும் போறாரு. அடுத்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, கலைஞர் அவங்க தெய்வமா வணங்குறாங்க.
ம்.
எடப்பாடியும் கொங்குல ஜெயிக்கிறதுக்காக வெள்ளாள கொன்ற பிளஸ் அருந்ததியர்னு அதுக்குள்ளே போயிட்டாரு. விஜயும் முடிவெடுக்க முடியாம திக்கி திணறி வலமும் போகாம இடமும் போகாம இருக்கிறார்.
ம்.
இப்படித்தான் கமலஹாசன் அந்த மையமாக வச்சு உருவான வாக்குகள் சீமானுக்கு வந்த மாதிரி விஜய் மையமாக வச்சு உருவாகக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, கற்பனை ஓட்டு, ஏட்டுச்சரக்கா ஓட்டு, விழாத ஓட்டு, சர்வே ஓட்டு, இந்த ஓட்டுகள் வந்து சீமானுக்கு ரியல் ஓட்டாட்டு நிஜ ஓட்டா வரும்.
ஓகே ஓகே
கமல்ஹாசன் விஷயத்துல நடந்ததுதான் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓட்டு விஜய் விஷயத்திலும் சீமானுக்கு நடக்கும்.
ஓகே சார், இந்த கேள்வி ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, இருந்தாலும் நான் கேட்குறேன். ஜெயலலிதா அவர்களும் இந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூஸில் அவங்க வந்து குரல் கொடுக்காம இருந்தாலும் மக்களோட ஆதரவு ஜெயலலிதாவுக்கு இருந்திருக்கு. ஏன் அதே போல் விஜய்க்கு வராதுன்னு நம்ம கேட்குறேன்.
ஜெயலலிதா ஜீரோ, எம்ஜிஆருக்கு ரிப்ளேட்டட் கொலோரி. அப்போ அவங்க நடித்த படமே ரிலீஸ் ஆகலை, நதியை தேடி வந்த கடல்.
ஓகே.
ஆனால் எம்ஜிஆர் அவங்கள கொண்டு வந்து கொள்கை பரப்பு செயலாளராச்சு அதிமுகவை பிடிச்சிக்கிட்டாங்க.
ஓகே
விஜய் அதிமுக பிடிச்சிருப்பாருன்னா, அஜித் அதிமுக பிடிச்சிருப்பாருன்னா நான் சொல்ல மாட்டேன். விஜயோ அஜித்தோ சிவகார்த்திகேயனோ அதிமுக ஒரு கட்சியை பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்ல மாட்டேன். விஜய் ஜீரோ பர்சன்டேஜில் வராரு. ஜீரோ குரல் கொடுக்கலன்னா மைனஸ். அது ஜெயலலிதா முப்பது முப்பத்தஞ்சு நிரூபிச்சவங்க.
ஓகே
ஸோ ஜெயலலிதாவுக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனா ஜெயலலிதாவை விட விஜய்க்கு சொந்தமா ஆள் உண்டு, ஜெயலலிதாவுக்கு சொந்தமா ஆள் கிடையாது.
ஓகே
ஆனா எம்ஜிஆருக்கு கட்சியை பிடிச்சி ஆளாயிட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
இப்ப நான் விஜயகாந்த் கூட அவர் சொந்தமா எட்டு விழுக்காடு எடுத்தாரு.
ம்
எம்ஜிஆர் அண்ணா பேர்ல ஐம்பத்தஞ்சு விழுக்காடு காமராஜருக்கு எதிராக இந்திரா காந்தி கருணாநிதி எம்ஜிஆருக்கு ஆதரவாக விழுந்த ஐம்பத்தஞ்சு விழுக்காடுல முப்பது விழுக்காடு எடுத்தார்.
ம்
அவங்க கட்சி தலைவர், அவங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு விழுக்காடு கொண்ட ஒரு கட்சியை பிடிச்ச தலைவர்.
ம்
விஜய் ஜீரோ பெர்சன்டேஜா பனையூர்ல இருந்து வராரு. இப்போ விஜய் ஜீரோ பெர்சன்டேஜ் தான். ரங்கராஜ் பாண்டே, நீ நாணயமானவன் நேர்மையானவன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டாவை சொல்லுப்பா. அறிவு நாணயமற்ற மோசடி பேர்வழி ரங்கராஜ் பாண்டே. seeman எட்டு பர்சன்ட், விஜய் இப்ப ஜீரோ பர்சன்டேஜ். அறிவு நாணயமற்ற ரங்கராஜ் பாண்டே இது தெரியல. பட் இருபத்தாறுல விஜய் பர்சன்டேஜ் எடுப்பாரு. அதுக்கு பிறகு அவர் என்ன முடிவெடுத்தாலும் நம்ம அதை சொல்ல முடியாது. அந்த ஓட்டு அவருக்கு விழுந்த ஓட்டு.
ஓகே.
இப்ப வந்து அவருக்கு ஓட்டே விழல. இஷ்யூல கருத்து சொல்லலைன்னா வலமும் போகாம இடமும் போகாம திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிடுவாரு. எம்ஜிஆருக்கும் நாடியில வெட்டு, எனக்கும் நாடியில வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம்னு சொன்ன மாதிரி விஜய்க்கு வந்து வாக்கு வங்கி விடுறதுல ரொம்ப குறைஞ்சு போகும். அதைத்தான் நான் சொல்றேன். நான் தெளிவாக தான் சொல்றேன்.
ம்
மற்றவன் தான் தெற்றி திருச்சி மோசடி பண்றான்.
ஓகே. அப்போ என்னதான் கரிஸ்மாட்டிக் லீடராகவே இருந்தாலும் இஷ்யூஸ் பக்கம் நிற்கணும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இஷ்யூ பக்கம் நின்னாதான் மக்கள் ஓட்டு போடுவான். ஏன் எம்ஜிஆருக்கு கிள்ளியூர்ல மூணு விழுக்காடு ஓட்டு தானே கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. தட்டி பாரு ரங்கராஜ் பாண்டே, முட்டாளா இருக்காத, தட்டி பார்த்து சொல்லு, மூணு விழுக்காடு ஓட்டு தான் கிள்ளியூர்ல விழுந்துங்கிறத சொல்லு, மக்களுக்கு சொல்லு.
ம்
அதே மாதிரி ஓசூர்ல எம்ஜிஆருக்கு ஒன்பது விழுக்காடு ஓட்டு தான் விழுந்து, கலைஞருக்கு ஆறு விழுக்காடு ஓட்டு தான் விழுந்து. ஏன் ஓசூர்?
ஓசூர்ல திமுகவே கிடையாது. அப்போ அங்க ஐம்பத்தி அஞ்சு விழுக்காடு மூப்பனார் நிறுத்தின கேண்டிடேட் கிடைச்சது. இருபத்தாறு விழுக்காடு பாரா நிறுத்தின கேண்டிடேட் கிடை கிடைச்சது.
ம்.
பாராவுக்கும் மூப்பனாருக்கு என்ன ஈர்ப்பு சக்தி இருக்கு? ஒரு எண்பது விழுக்காடு ஓட்டுக்கு மேல காங்கிரசுக்கும் ஜனதாவுக்கும் கிடைச்சது.
ஓகே.
கிள்ளியூர்ல விஜயராகவன் நியர்லி எண்பது விழுக்கா எழுபத்தெட்டு விழுக்காடு ஓட்டு எடுத்தாரு. காங்கிரஸ் பதினாறு விழுக்காடு ஓட்டு எடுத்து, ரெட்டையில எம்ஜிஆருக்கு மூணு விழுக்காடு ஓட்டு கிடைச்சு கிள்ளியூர்ல. அப்ப அங்க திமுக இல்லை, எம்ஜிஆருக்கு ஓட்டு இல்லை.
ம்.
திமுக இருந்த இடத்துல, திமுக வெற்றி பெற்ற இடத்துல சிட்டில கலைஞர் மேல வந்தாரு, தஞ்சாவூர்ல கலைஞர் மேல வந்தாரு, மதுரை ராமநாதபுரம் கொங்கு அப்பர் சவுத்துல எம்ஜிஆர் மேல வந்தார்.
ம்.
எம்ஜிஆர் முப்பது புள்ளி மூணு விழுக்காடு திமுக ஓட்டை பிரிச்சுக்கிட்டாரு.
ம்.
கலைஞர் இருபத்தி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு உதயசூரியனோட அதை எடுத்தார்.
ஓகே.
ஸோ எம்ஜிஆருக்கே சினிமாவை பார்த்து ஓட்டு விழுங்கிறவன் அரசியல் தெரியாதவன், புரியாதவன்.
ஓகே.
ரங்கராஜ் பாண்டே, நீ அறிவா அறிவை வளர்த்துக்கு வேணா உன் அண்ணன் உன்னை என்லைட்டன் பண்றேன், உன் அண்ணன்ட்ட அந்த அறிவை பெற்று நீ சாணக்கியாவில் இது போடு. துக்ளக்கும் கூட திண்டுக்கல்ல வச்சு ஐயா குருமூர்த்தி பேசுறது அபத்தம். எழுபத்தி ஏழு ரிசல்ட்டை போட்டு அரசியலை துக்ளக்கில் ஐயா குருமூர்த்தி பேசணும்.
சார், ஆனாலும் விஜயோட ரசிகர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஒரு கரகோஷம் இருக்குது. அதாவது முப்பது முப்பத்தி மூணு வருஷம் எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தீங்க, இந்த முப்பது முப்பத்தோரு வருஷம் உங்களுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க போறேன், சினிமாவே விட்டு கொடுக்க போறேன்னு சொல்றப்போ அந்த மக்கள் எல்லாம் அழுதாங்க சார்.
அது தண்ணியில் எழுதின கதை. இவரு தான் இவர் படத்தை இவர் ரசிகர்களையும் இவரையும் சேர்த்து தலைவா படத்துல இவர் ரசிகனும் இவர் ரசிகரும் இவரும் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு அடித்த போது இவர் மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தார். மோடியை போய் காத்து கிடந்து கோயம்புத்தூர்ல பார்த்தாரு.
சரி.
என்ன ஜெயலலிதா ஆறு பர்சன்ட் ஓட்டு அதிகம் வாங்கினாங்க. ஜெயலலிதா முப்பத்தொன்பது தொகுதிக்கு முப்பத்தி ஏழு தொகுதியில ஜெயித்தாங்க. பதினொன்னை விட பதினாலுல பெரிய வெற்றியை பெற்றாங்க. முப்பத்தொன்பது விழுக்காடா நாற்பத்தஞ்சு விழுக்காடா மாத்தினாங்க. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல நிரூபிச்சது ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவை தான் ஊன்றுகோலா தூக்கிக்கிட்டு இப்போ அலையிறாரு விஜய். உங்களை வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்ச ஜெயலலிதாவை தான் ஊன்றுகோலா தூக்கிட்டு அலையிறீங்க. உங்க ரசிகர்கள் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனோட சேர்ந்து வைகோண்ணனுக்கு ஒர்க் பண்ணல, உங்க ரசிகர்கள் மதுரையில போய் அதிமுக எதிராக ஒர்க் பண்ணல. அதைத்தான் நீ தோல்வி வளையத்துல இருக்கிற, நீ ஆதரிச்சு தோக்கத்தானே செய்து பாஜகன்னு செல்லூர் ராஜு அடிக்கிறாரு.
ம்.
நீ தோ நீ தோல்வியாளன்னு அடிக்கிறாரு செல்லூர் ராஜு. அப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா தலைவா படத்தை காலி பண்ணாங்கன்னு நீங்க மோடியை போய் பார்த்து ஜெயலலிதாவுக்கு எதிராக களங்கட்டிங்க.
ஓ. ம்.
ஒண்ணும் இல்லை. அப்புறம் தோத்தம் பிறகு ஜெயலலிதா சாகிறத வரை அரசியல் பேசலையே, ஜெயலலிதா சாகிறத வரை அரசியல் பேசலையே. ஜான் ஆரோக்கியசாமி இது உண்மையா பொய்யான்னு பைபிளை கொண்டு சத்தியம் பண்ணு. ரங்கராஜ் பாண்டே நீ நாணயம் நேர்மையானோன்னா இது உண்மைன்னு சாணக்கியால வீடியோ போடு. ஏன் மறைச்சிக்கிட்டு மோசடித்தனம் பண்ணிட்டு திரியே?
விஜய் போகும் இடமெல்லாம் கூட்டம். துபாய்க்கு போனாலும் மலேசியாவுக்கு போனாலும் எண்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் சாலிடா கூடுறாங்க. அந்த இடத்துல டிராபிக் ஜாம் வருது. அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கும்?
அதை பற்றி நான் மறுக்கல. இருபத்தாறுல என்ன ஓட்டு விழுந்தோ அதுதான் ஓட்டு. சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் திருமங்கலத்தில் இல்லாத கூட்டமா மூணு இலக்கத்துக்கு போனாங்க. இஷ்யூ இல்லைன்னா அவ்வளவுதான்.
மக்கள் வந்து விவரமானவன், மகத்தானவன், சும்மா ஏமாத்த வந்தவன், பச்சைவந்தி மாதிரி கொள்கை இல்லாதவன், பிரச்சனைகளில் கருத்து சொல்லாதவனெல்லாம் மக்கள் புறக்கணிச்சிருவாங்க, பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, பட் ஓட்டு போட மாட்டாங்க.
ஓகே.
அதுதான் உண்மை நிலைமை. இன்னும் சொல்ல போனால் ஈரோடு கூட்டத்தில் அருந்ததியர் மக்கள் ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பேசும்போது கண்டுக்கவே இல்லையே.
ம்.
seeman அருந்ததியர் மக்கள் இடஒதுக்கீட்டில் பறையர் தேவேந்திர விழா நிற்கிறாருங்கிறதுனால நீங்கள் வந்து களத்தில் இல்லாத seeman சொன்னது ஆர்ப்பரிச்சு கை தட்டினாங்க.
ம்.
அப்போ உங்கள் பார்வையாளர்கள், உங்கள் ரசிகர்கள் ஸ்டாலின் எதுக்க தயாரில்லை, ஸ்டாலினால் நம்ம வாழ்வு பெற்று ஸ்டாலின் தான் நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றினாருன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸ்டாலின் வாழ்க்கையில் ஒளியேற்றினதுக்கு பறையர் தேவேந்திரருக்கு பாதிப்புன்னு seeman சொல்றாருன்னு சீமானுக்கு எதிராக கை தட்டுறாங்க.
ஓகே.
அந்த விஜயநகர பேரரசு மற்ற விஷயங்கள் அதுக்காக சீமானுக்கு எதிராக கை தட்டுறாங்க. அப்போ மக்கள் மகத்தானவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க. மக்கள் வந்து எது வேடிக்கை எது நிஜம்னு மக்களுக்கு தெரியும். அதனால தான் மண்குதிரை விஜய் சீமானுக்கு ப்ளஸ்ஸாக வருவாருங்கிறத அடிச்சு ஆணித்தரமாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகே. எல்லா டிபேட்ஸுமே கூட டிவிகே வெர்சஸ் என்டிகேன்ற மாதிரி தான் போகுது. எல்லா இடத்துலையுமே அப்படிதான் சார் இருக்கு. களமே அப்படிதான் இருக்கு.
இல்லை, மக்களும் அப்படித்தானே இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு ஓட்டு போடக்கூடிய அருந்ததியர் மக்கள் சீமானுக்கு எதிராக விஜய் பேசும்போது கைத்தட்டி ஆர் ஆர்ப்பரிக்கிறாங்க.
ஓகே.
ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பேசும்போது அவங்க ஏற்றுக்கலையே.
ம்.
அருந்ததியர் மக்களும் பிற மொழியாளர்களும் அதை ஏற்றுக்கலையே.
ம்.
இதுதானே யதார்த்தம், இதுதானே களம்.
ஆனா விஜய் சொல்றாரு, நான் ரொம்ப வலிமையான எதிரிகளை தான் தேர்வு பண்ணுவேன், சும்மா போறவங்க வரவங்களெல்லாம் எதிர்க்க மாட்டேன்.
ஆமா, மைக் படத்தை போட்டு வசூல் பிச்சை சீமானுக்கு சின்னத்தை போட்டு தான் எடுத்தார். பைபிளை கொண்டு சத்தியம் பண்ணு விஜய், பைபிளை கொண்டு சத்தியம் பண்ணு ஜான் ஆரோக்கியசாமி, வசூலுக்காக நாங்கள் மைக் படத்தை போடல, அது ஏதோ தெரியாதனமா விழுந்துட்டு நாம் தமிழர் சின்னத்தை நாங்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துக்கு விளம்பரத்தை போட்டது வசூல் பிச்சைக்காக இல்லைன்னு சத்தியம் பண்ணிரு பார்ப்போம். ஏன் இப்பவே உனக்கு பயம் வந்துட்ட? நீங்க பிஜேபிக்கு ஆளு பிஜேபிக்கு ஆளுன்னு உங்களை முத்திர குத்துறதுனால கண்டிப்பா பிஜேபி ஆள் கிடையாது, இண்டிவிஜுவல் ஆளு தான் விஜய், இண்டிவிஜுவல் ஆளு தான், பி டீம் இல்லை.
ம்.
பத்தியா நான் இவ்வளவு நேர்மையா சொல்றேன் உன்னை. ஆனா அப்படி ஒரு சந்தேகம் கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் மத்தியில வந்துருங்கிறதுக்காக ஜான்குமாருக்கு லாகா கேட்குறீங்க. ஏங்க, ஜான்குமாருக்கு லாகா கொடுக்கறதும் கொடுக்காததும் பாஜகவுக்கு வேலை.
ஓகே.
பாஜக இவர்கிட்ட முட்டி மோதுது ரங்கசாமிகிட்ட.
ம். ஆமாம்.
அவர் நாராயணசாமிக்கு ஆளு ஜான்குமார்னு கொடுக்க மாட்டேங்கிறார்.
ஓகே.
ஸோ பாஜக தான் அதை ஃபைட் பண்ணி வாங்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் பாஜகவுக்கு வக்கலாத்து வாங்குற மாதிரி ஜான்குமாருக்கு ஏன் லாகா இல்லைன்னு கேட்குறீங்க? லாகா கொடுக்காதது பாஜக இல்லை, பாஜகவுக்கும் சேர்த்து அல்வா கொடுக்குறாரு ரங்கசாமி. எடப்பாடிக்கு அண்ணன் அவரு, எடப்பாடிக்கு அண்ணன் அவரு. ஸோ இதுதான் பொசிஷன். உங்களுக்கு பாஜகவுக்கு ஆளு பாஜகவுக்கு ஆளுன்னு ஒரு சுச்சுவேஷன் வர்றதுனால நீங்க கிறிஸ்டின்ஸ் வந்து படம் பார்க்க மாட்டானோன்னு கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறீங்க.
ஓ.
seeman என்ன கிறிஸ்டின் கிறிஸ்துமஸ் விழாவா கொண்டாடுறாரு? seeman என்ன நோன்பு கஞ்சியா குடிக்கிறாரு?
இல்லை.
நீ தமிழன்னு நினைக்கக்கூடிய கிறிஸ்தவனோ முஸ்லீமோ எனக்கு ஓட்டு போடு, உனக்கு தமிழங்கிறது பாதுகாப்பு. இல்லைன்னா நீ பயந்து போய் ஸ்டாலின் காங்கிரஸுக்கே போட்டு தொலை, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நீ தமிழானா எனக்கு போடு, நான் ஒன்றும் கிறிஸ்மஸ் விழா கொண்டாட வரல, நான் ஒன்றும் நோன்பு குஞ்சி குடிக்க வரலன்னு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு போல்டு லீடராக இருக்கிறாப்புல.
ஆமாம். ம்
நீங்கள் போன வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடாத விஜய் இந்த வருஷம் ஏன் கிறிஸ்மஸ் கொண்டாடணும்? ஏன் ஜானார் ஜான்குமாருக்கு ஏன் லாகா இல்லைன்னு வேத்து வடியணும் உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு ஆளுநர் முத்திரை குத்துறதுனால ஜனநாயகத்துக்கு கிறிஸ்தவன் வரமாட்டானோ, நம்ம விஜயை ஸ்ட்ரெங்தன் பண்ணுனா அது பாஜகவுக்கு இன்டைரக்டா லாபமாயிருமோ, ஆர்எஸ்எஸ்க்கு லாபமாயிருமோன்னு அவன் வரமாட்டானுங்கிற அச்சம் உங்களுக்கு இருக்கு.
ம் ஓகே
இப்படித்தானே உங்களுக்கு மெர்சல் படத்துல இருந்து இந்த தமிழிசையும் ஹெச் ராஜாவும் முட்டாள்தனமா பிளே பண்ணி உங்களை தூக்கி விட்டாங்க. அண்ணாமலைன்னா படத்தையாவது காலி பண்ணியிருப்பார், ஜெயலலிதா தலைவா படத்தை காலி பண்ணாங்கல்ல, அந்த அடியாவது கொடுத்துருப்பாப்புல.
ஓகே
ஸோ உங்களுக்கு அதே இது இன்னைக்கு பராசக்திக்கு போயிருமோ, அந்த கிறிஸ்தவ முஸ்லிம்ஸ் எல்லாம் பாஜக எதிர்ப்புங்கிறதுல பராசக்தியை தூக்கி விட்டுருவானோ, அந்த அச்சம் வந்துட்டு. அப்போ நான் கிறிஸ்தவன் தானி காட்டுறதுக்கு ஜான்குமாருக்கு லாகா இல்லைங்கிறீங்க, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறீங்க. seeman கிறிஸ்துமஸ் விழாவா கொண்டாடுறாரு, தமிழன்னு நினைச்ச கிறிஸ்தவம் போட்டா போடு, அல்லது நீ போயிட்டே இருக்கிறாரு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.